அக்கா வணக்கம், நான் திருச்சியில இருந்து பேசுறேன்க்கா.
வணக்கய்யா, வணக்கய்யா. லகரம் டிவிக்கு வணக்கய்யா.
அக்கா செல்வி அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேய்யா, நல்லா இருக்கேய்யா.
உங்களுடைய குரலை கேட்கறதுக்கு உலகம் முழுக்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாய்யா, குரலை கேட்டு என்னய்யா செய்ய, புண்ணியம் தேடணுமே.
சரி, இப்ப ஓ O PANNEERSELVAM இருக்கார்ல, இன்னைக்கு வந்து நம்ம ஓ பன்னீர்செல்வத்தை பத்தி தான் அதிகமா பேச சொல்றாங்க.
சரி ரைட்டு, பற்றி பேசிடுவோம்.
இப்ப வந்து வைத்தி வைத்தியலிங்கத்தை போய் அம்மையார் சசிகலாவும் திவாகரும் பார்த்துருக்காங்க, TTV பார்த்துருக்காங்க,
ஆ ஆமாம்.
ஒன்றன் பின் ஒன்றா பார்த்துருக்காங்க. அப்ப இவங்க ஏதோ ஒரு இடத்துல தனியாவும் சந்திச்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
அம்மையார் சசிகலாவோ டிடிவியோ திவாகரோ.
ஆமாம்.
O PANNEERSELVAM அங்க போகல.
ஆ
சரி ரைட்டு. அப்ப O PANNEERSELVAM வந்து இதுவரையும் வாய் திறந்து எங்கேயாவது ஒரு இடத்துல அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அதிமுகவோட பொதுச் செயலாளர் வரட்டும், அவருக்கு கீழே நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு ஏன் சொல்லல?
ஆ அது இது வாயை திறந்து சொல்ல மாட்டேன்றாங்களே, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்கே. உள்கூத்து வேலை என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்கே.
அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து கட்சி நமக்கு தான் நமக்கு தான் எல்லாருமே பிளான் பண்றாங்களோ?
எல்லாருமே எல்லாருமே கட்சி நமக்கு தேன் நமக்கு தேன்ட்டு அவங்க அவங்களுக்கு சுயநலவாதியாக இருக்காங்க, பொது நலவாதியாக வரமாட்டேன்றாங்க. மக்களை பற்றி யார் சிந்திக்கிறா? OPS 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 மக்களை பற்றி சிந்திச்சா எல்லாத்தையும் ஒன்று சேரணும்னு நினச்சா துணிஞ்சில் நிற்கணும். பொம்மை கட்டா பொம்மை பொம் பொம்மையாக ஆடிக்கிட்டு உட்காந்துருந்தா என்ன செய்ய முடியும்?
இப்ப நான் கேள்விப்பட்டேக்கா, இப்ப வந்து நீங்களே ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க பையன், OPS வந்து கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுக்குறாருங்கிறாங்க.
ஆமாம்.
எனக்கு இப்ப நேத்து ஒருத்தர் அதிமுக தொண்டர் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு,
ஆ
என் கல்யாணத்துக்கு வந்தாருங்க, என் மவ கல்யாணத்துக்கு, ஆனா ஒரு ரூபா கூட செய்யலைங்கிறாரு. அது என்னது பழக்கம்?
அது என்ன பழக்கம் அவர்கிட்ட கேட்கணும் நம்ம, ஏயா செய்யலைன்னு.
ஏங்க ஒரு கல்யாணம் ஒரு தலைவர் தலைவர் வர்றாருன்னா அவர் ஒரு
மக்களை பற்றி ஒரு செய்யணும், ஒரு அதான் செய்யணும் செய்யணும். மக்களை கவர் பண்ணணும்னா மக்களுக்கு செய்யணும். ஒரு மொய் ஒரு ஆளை கூப்பிட்டு தனியாக செய்யாட்டாலும் ஒரு விசேஷன் வீட்டுக்கு போனோம்னா மணமக்களுக்கு செஞ்சுதான் ஆகணும் மொய்.
சரி எல்லாருமே போய் கல்யாணத்துக்கு போயிட்டு வெறும் கையோட வந்துட்டா அந்த நாளைக்கு மொய் நோட்டை பார்க்கும்போது ஒண்ணுமே காசு இல்லைன்னா செலவு பண்ணதுக்கெல்லாம் கல்யாணம் பண்ற தூக்குல தொங்குறதா?
அவங்க பாவந்தே என்ன செய்யறது, பாவந்தே இவங்க கட்சிக்காரன் நம்பி ஏமாந்து வராங்க, அவ்வளோதான். ஆள் வந்தால் போதும்னு ஓட்டுக்காக வேலை பார்க்க மாட்டேன்றாங்களே யாரும்.
அவங்க ஒரு கா
மக்களை வ மக்களை வந்து சிந்திச்சு சசிகலாவோ ஓபிஎஸோ மக்களை வந்து சிந்திச்சு முக்குளம் முக்குளம்னு பேசிக்கிட்டே உட்காந்து கொண்டு முக்குளத்துக்கு ஒன்றுமே செய்யலையே.
OPS வந்து அங்க தென் மாவட்டத்துல வந்து மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாடு இந்த பகுதியில ஏதாவது இதுவரையிலும் ஏதாவது ஒரு பத்து இருபது கல்யாணம், இலவச திருமணம், ஏதாவது உதவிகள், வேலை வாய்ப்பு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காரா?
எல்லாமே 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 ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தாலும் அதான் ஒன்றுமே செய்யலையே. இவர் இவரை நம்பி என்ன மண்குதிரையில் ஏறவானுக்கு இருக்காங்களே, இவர் என்ன செஞ்சாருன்னு தானே கேட்குறாங்க.
இப்போ OPS OPS வந்து அப்ப OPS வந்து அப்ப மண் குதிரைங்கிறீங்க.
ஏம்மா OPS என்ன என் முக்குளத்துக்கு OPS என்ன செஞ்சாருன்னு தான் கேட்குறாங்க. யாரை பார்த்தாலும் அவர் என்ன செஞ்சாருமா, நமக்கு என்ன செஞ்சாருன்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும் பார்த்தா.
நம்மளும் நம் நம்மளும் அவருக்கு ஆதரவாலாம் சில செய்தியெல்லாம் போட்டிருக்கோம். நீங்க சொல்றதை பார்த்தா உண்மையா தான் தோணுது.
ஆ
ஏன்னா இப்போ வந்து பேரு ராஜேந்திர பாலாஜி வந்து
ஏன்னா கட்சியை கட்சியை வந்து கட்சியை வந்து எடப்பாடிட்ட அடமானம் வச்சாச்சு. எடப்பாடிட்ட இருந்து மீட்டணும். அமித்ஷாவையும் மோடியையும் நம்பிக்கிட்டே உக்காந்துருந்தா தேர்தல்
ஆமா, நான் கேட்கிறேன், TTV தினகரனே OPS எல்லாம் அமித்ஷாவை நம்பி இருக்காங்களா? இது என்ன காரணம்?
அமித்ஷாவை நம்பி OPS, அமித்ஷாவை நம்பி மோடியை நம்பி நட்டாவை நம்பி உக்காந்துக்கிட்டே இவங்க உட்காந்துருந்தாப்புல TTV தினகரன், சசிகலா, OPS மூணு பேரும் ஒரே மேடையிலேருந்து ஊர் ஊரா மூ மூணு பேருமே எல்லா மக்களையும் ஒன்று திரட்டணும். ஒன்று திரண்டாத்தே கட்சி வந்து அவங்களுக்கு பயம் வரும்.
ஒரு மேடையில் ஏறணுங்கிறீங்க OPS, அம்மையார் சசிகலா, TTV ஒரு மேடையில.
ஆமாம், எல்லா மக்களும் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம், நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு இவங்க மூணு பேரும் ஏறினாத்தான் எல்லாத்துக்குமே இருக்கும்.
இல்ல, அதுக்கான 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 வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
ஒவ்வொருத்தரும் தனித்தனி
இந்த மார்ச் மாசம் முடிஞ்சதும் ஒரே மேடையில OPS, TTV, அம்மையார் சசிகலா மூணு பேரும் ஒரே மேடையில ஏற போறதா சொல்றாங்க. அது சாத்தியமா?
ஒரே மேடையில் ஏறி ஒரே மேடையில் ஏறி இவங்க கட்சிக்கு இவங்க தான் ராசா. அதே எதுக்கு மோடி வரணும், மோடி வரணும், டாடி வரணும், இவங்க எதுக்கு வரணும்? ஏன் இவங்க போய் கோர்ட்டில் போய் இவங்க பக்கம் நியாயம் இருக்குது, இவங்க பக்கம் பயிலா இருக்குது, இவங்க பக்கம் எல்லாமே இருக்குது. கோர்ட்டில் வந்து மோடி சொல்லி மோடி இப்போ ரெட்டலை பக்கம்தான் கட்சி கட்சி ரெட்டலை கட்சி பக்கம்தான் இவங்க சு சுதாரிச்சு நிற்க, ஜெயலலிதா மாதிரி தில்லா நிற்கணும், எம்ஜிஆர் மாதிரி தில்லா நிற்கணுமா?
சரி, இப்ப தேனி மாவட்டத்திலே தேனி மாவட்டத்திலே OPS ஆல மக்களை திரட்ட முடியலையாமே, என்ன காரணம்?
அதெல்லாம் தரப்போ போய் இப்போ போய் சொல்லுவாங்க. தேனி பக்கமெல்லாம் ஆள் வரும், ஆனால் ஓட்டு கிடைக்காது.
இல்லக்கா, நான் என்ன சொல்றேன்னா, இவர் வந்து இப்ப OPS வந்து மாவட்ட செயலாளர், அவைத்தலைவர், ஒன்றிய செயலாளர்னு தமிழ்நாடு ஃபுல்லா போட்டு வச்சிருப்பார்ல, கொஞ்சம் கொஞ்சமாவது போட்டு வச்சிருப்பார்ல.
போட்டு வச்சிருக்கவங்க போட்டு வச்சிருக்க வாய்ட்ட சொல்லி போட்டு வச்சிருக்கோன்னு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடணும்ல, ஒரு மேடை போடணும்ல.
அதான் திருச்சியில ஒரு மீட்டிங் போட்டாரு.
திருச்சியில் போடணும், திருச்சியில் மட்டும் போட்டால் போதுமா? அப்புறம் மற்ற ஏரியாவிலே ஓட்டு வேண்டாமா?
ஆமா, இவர் போய் ஏன் சே சேலம் மாவட்டத்துக்குள்ள எடப்பாடின்னு ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு, அங்க போய் தில்ல இறங்கி ஒரு கூட்டம் போட்டிருக்கலாமே.
மற்ற
இவர் ப இவர் ஏன் காசு செலவு காசை இறக்கிறதுக்கு ஏன் பயப்படுறாரு OPS?
கூட்டம் எல்லா ஊர்ல
மக்களை வச்சுதானங்க சம்பாதிச்சாரு.
காசு போனால் போ காசு போனால் போயிட்டு போகுது. சின்ன மீனை போட்டுதான் பெரிய மீனை பிடிக்கணும் ஒழிஞ்சு பெரிய மீனை போட்டு சின்ன மீனை பிடிக்கக்கூடாது. சின்ன மீனை போட்ட உடனே பெரிய மீனை அமுக்கணும். அந்த அமுக்குறதுக்கு இவங்களால திறமை இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அவ்வளோதான், பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
நான் கேட்கறேங்க, ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் கூட இன்னைக்கு வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருப்பாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு சாதாரண
OPS வந்து முதலமைச்சரா இருந்திருக்காரு, நிதியமைச்சரா இருந்திருக்காரு, பல அமைச்சர் பதவிகள் இருந்திருக்காரு.
காசை வச்சு இப்போ ஜெயலலிதா அம்மா ஐம்பது கோடி கணக்கில் சேர்த்து வச்சுட்டு அந்த அம்மா கூட போட்டு பேசாங்க மெரினா கடற்கரையில்.
ஆஹ்
அந்த சொத்தெல்லாம் போட்டு பிதைக்கலையே. அந்த சொ சொத்தெல்லாம் மக்களுக்கு செய்யுங்க, மக்கள் உங்களை தேடி வருவாங்க.
அப்ப OPS அப்ப OPS வந்து சின்ன மீனை போடணுங்கிறீங்க.
மக்களுக்கு அள்ளி வீசுங்க. சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்கணும். சின்ன மீனை போடலைன்னா பெரிய மீன் சிக்கவே செய்யாது.
ஏக்கா அதுக்கு முன்னாடி சின்ன புழுவை போட்டு ஒரு கெண்டை மீன் வெறா மீன் இதெல்லாம் பிடிப்பாங்களா, அது கூட ஒரு சின்ன புழுவை கூட போட மாட்டேங்கிறாரு OPS.
ஒண்ணுமே அதை இப்படி இருந்தா பாரு எங்கிட்டு கூடி இன்னும் நான் கனிஞ்சு எங்கிட்டு கூடி வரும் கனிஞ்சு அந்த மாதிரி.
அப்புறம் அப்புறம் நம்ம ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கு ஆதரவா செல்வி அக்கா பேசி என்ன பண்றது, ரெங்கராஜ் பாலண்டார் பேசி என்ன பண்றது, ஒண்ணும் வேலைக்கு ஆகாது.
யாராச்சும் யாராச்சும் நான் ஒருத்தி தான் கூவிக்கிட்டு இருக்கேன். யாராச்சும் தென் மாவட்டத்துல இருந்து ஒருத்தன் கூட கூவ மாட்டேன்றேன். நான் ஒருத்தி தான் OPS.
ஒருத்தர் போன் பண்ணியாமா
ஆமா, நான் ஒருத்தி தான் போன் பண்றேன். மற்ற பேருக்கெல்லாம் உணர்ச்சியே இல்லை கொடுக்கும். மற்ற பேருக்கு முக்கோணம்ன்ற ஒரு இதே இல்லை கொடுக்கு.
நான் கேட்கிறேன் ஓபிஎஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ்க்கு பல பேர் என்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க. செல்வி அக்கா ஒரு ஆளு தான்.
ஆ
சசிகலா அம்மையாருக்கு கூட கொஞ்சம் நீங்க அவங்கள கூட கொஞ்சம் திட்டுறீங்க, இப்படி எடப்பாடி கிட்ட பதவி கொடுத்துட்டாரேன்னு திட்டுறீங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு ஆதரவா பேசுற ஒரே ஆளு நீங்க தான்.
அதான் நான் ஒருத்தி தான் கூவிக்கிட்டு இருக்கேன். நான்லாம் அஞ்சு பைசா கூட யார்ட்டையும் எதிர்பார்க்கல.
ஆதரவாகவும் பேசுறீங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல, OPS காட்டு காட்டுன்னு காட்டுறீங்க. என்னையா நீ புழு
அவர் செய்ய மாட்டேன்றாரு. செய்யணும்ல, செய்ய மாட்டேங்காரு.
ரெண்டுமா அது அதாவது அதாவது ஒரு பாட்டு இருக்கு, ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ரெண்டு சிங்கம் வச்சிருக்காரு பிள்ளைங்க, அது என்ன பண்ணுங்க?
ரெண்டு சிங்க ரெண்டு சிங்கத்தை ரெண்டு இல்லை ஒன்னால வயசாயிருச்சு முடியலைன்னா சிங்கத்தை இறக்கி விட வேண்டியதுதான். சிங்கத்தை இறக்கி விட்டு சிங்கம் தான் ஒரு சிங்கம் தான் டெல்லியை போய் ஆண்டுட்டு வந்திருக்குல்ல, அந்த சிங்கத்தை இறக்கி விட வேண்டியதுதானே. இன்னொரு சிங்கம் வந்து இன்னொரு சிங்கம்
ஆஹ் எம் ஏங்க எம்பியா இருந்திருக்காரு, அவருக்கு ஏதாவது அனுபவம் இருந்திருக்குமா? இல்ல இவர் போய் ஏதோ அங்க வேற விளையாட்டு மட்டும் விளையாண்டு இருந்தாரா?
ஆ இல்லை, அந்த சிங்கம் ரெண்டு சிங்கமும் இளந்தாரி சிங்கம் தானே. இளந்தாரியை இறக்கி விட்டு ஆளுகளை இவங்களுக்கு எதிரிய ஆளுகளை மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு மேடை போடுங்கடான்னு சிங்கத்தை கூவ வேண்டியதானே.
ஆஹ் தலைக்கு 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 ஒரு ஐநூறு கோடி ரூபாய் காசை கொடுத்து நீ இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ, கொங்கு மண்டலத்துல நீ வந்து எல்லா வேலையும் பண்ணு.
இவர் அதை செய்ய மாட்டேங்கிறாரு. இது இவர் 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 இவரால் போக முடியலைன்னா பிள்ளைகளை ஏவி விட்டுறணும். நம்மளால முடியலைன்னா பிள்ளைகளை ஏவிட்டு பிள்ளைகளை வச்சு நம்ம மா அவங்க எப்படி டெல்லிக்கு அனுப்பி விடுறாங்களே அதே மாதிரி நம்மளை அவன் டெல்லிக்கு அனுப்பி விட்டுட்டு நீ மக்கள்னே தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு மக்கள்கிட்ட போய் தீர்ப்பை கேட்கணும். டெல்லி தீர்ப்பவே கேட்கக்கூடாது. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. ஐயா உனக்கு தான் ஓட்டு, நீ ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு, யார் வந்தாலும் ஓட்டு போட மாட்டோம், ஓபிஎஸ்க்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோன்னு அப்படின்னு செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு கேட்கணும். ஜெயலலிதா மாதிரி கூவணும், ஜெயலலிதா மாதிரி கூவணும்.
ஆஹ் கேட்கணும்ல. இவர் பாட்டுக்கு என்னமோ நான்
மொழிச்சு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு
ஒரு OPS கிட்ட ஒரு கம் ஒரு கம்பீரம் இல்லையே. ஆனா கட்சி ஒன்னா இணையணுங்க, நிபந்தனையற்ற முறை.
அதான் அவர் வயசாயி ஐயா வயசாயிருச்சு. வயசாயிருச்சுன்னா ரெண்டு சிங்கம் இருக்கு, அந்த ரெண்டு சிங்கத்தையும் போய் கூவ விடணும். அதவே மாவட்ட செயலாளர் இருக்கிறான்னா கூவிட்டு மேடையில் வச்சு வட்ட செயலாளர் அடிக்கிறாங்க.
ஏக்கா இப்ப நீங்க நீங்க அக்கா நீங்க வந்து இப்ப நீங்க இருந்த இடத்துல இருந்து பேட்டி கொடுக்குறீங்க, நான் இருந்த இடத்துல இருந்து உங்கள்கிட்ட பேட்டி கேட்கறேன்.
ம்
நீங்க வந்து இப்ப சிவகங்கையில போய் ஆட்களை திரட்டணும்னா உங்க கை காசு, நீங்க சொந்த கை காசு போட்டு நீங்க சிவகங்கை போயிருவீங்க, சாப்பிடுவீங்க, தங்குவீங்க. அங்க ஒரு நூறு பேர்த்த திரட்டணும்னா அந்த நூறு பேர்த்துக்கோ ஐநூறு பேர்த்துக்கோ காசு கொடுக்கணும்ல. யார் காசு கொடுக்காம யார் வருவா?
காசு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் கூட்டத்தை கூட்டணும்னா கூட்டலாம்.
ஆ.
அது வந்து வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்லாம் நிமிந்த மாணிக்கு நிமிந்துட்டு போயிடுவாங்க. நம்ம போய் வட்ட செயலாளரை பூரா எல்லா ஊர்லேயும் போய் வட்ட செயலர்
அரசியல் அரசியலை வச்சு இவ்வளவு தூரம் சம்பாரிச்ச OPS ஏன் அரசியலுக்கு மறுபடியும் செலவு பண்ணி அந்த அரசியலை பிடிக்கணும்?
எல்லாம் பண்ணணும். பண்ணுனாதான் பண்ணுனாத்தான் இனி ரெட்டலையே பிடிங்க முடியும். பண்ணாட்ட மோடியும் டாடியும் நம்பிக்கிட்டு இருந்தா நட்டாவையும் அமித்ஷாவையும் அமித்ஷாவெல்லாம் நம்பிக்கிட்டு ஆமாம், அமித்ஷாவுக்கு போய் அமித்ஷாவே அமித்ஷா அவர் உதவி செஞ்சாரு, நீங்கள் அவருக்கு கூண்ட கும்பிட போடுங்க, அதை பற்றி ஒன்றுமே இல்லை.
மோடி, டாடி, நட்டா, அமித்ஷா இவங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தா எம்ஜிஆர் கட்சிக்கு போய் அவங்க என்ன ஆளா?
நாலரை வருஷம் ஆட்சியை காப்பாற்றினாங்க, பிஜேபிக்காரங்க காத்துன காத்துனாங்க, அம்மா செத்தாதான் காப்பாற்றி விட்டாங்க.
ம்
அதோட சரி அவங்க சொல்லி முடிஞ்சு வச்சு.
ம்
நட்பா இருங்க, பகையா இருக்க வேண்டாம், நட்பாவே இருங்க. உங்களை விட்டு அதை விட்டு போவதில்ல. ஓட்டு வேணுமே, நம்ம தமிழ்நாடு ஜெயிக்கணுமே.
ஆமா.
அடுத்து திமுக காரங்க ஜெயிக்க போறேன்னு ஐம்பது ஜனமும் சொல்லுது, காசை கொடுத்து திமுக காரன் ஜெயிக்க போறேன். இருக்கிறவங்க வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் இங்கிட்டும் பேசுறேன் அங்கிட்டும் பேசுறேன், பூரா பூரா திமுக காரனுக்கு ஒன்னடி வேலை பார்க்குறாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி ஜெயிப்பாங்க?
ஆ.
இந்த அம்மா காலம் கணிஞ்சு வருது. என்ன எங்கிட்ட இருக்கு காலம் கணிக்கிறதுக்கு? இன்னும் ஒரு ஆறு மாசம் அவங்க ஆறு மாசம் இருக்கு, ஆறு மாசம் இருக்குன்னா ஆறு மாசத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருமே.
ஏக்கா திமுக வந்து எல்லா தொகுதிக்கும் பணத்தை இறக்கிருச்சான் இப்பவே.
ஆமா, பிறகு இப்ப இருந்து வேலை பார்த்தா தானே ஆறு மாசம் கழிச்சு ஃப்ரீயா இருக்கலாம், நம்பிக்கையோட இருக்கலாம்.
ஆ. ஆ.
இப்ப இருந்து வேலை பார்த்தாத்தேன், கட்சி வேலை பார்த்தாத்தேன் நம்பிக்கையா இருக்கலாம். அடுத்தவே நம்ம கூட கூட்டணி வருவியா, இவங்க வலுவா இருக்கான்னு கூட்டணி வருவியா. இவங்ககிட்டயே பத்து பிரிவா பத்து பிரிவா இருக்கு. பத்து பிரிவு மாவட்ட செயலாளர் மேடையில் ஏழரை ஒன்றுலாம் அடிச்சு ஏழரை இழுத்து இழுத்து நீ போ நீ போ நீ போன்னு கேள்வி கேட்க விட்டா அம்மா இருக்கும்போது இப்படி யாராச்சும் கேள்வி கேட்க முடியுமா?
ஆ.
யாராச்சும் ஒரு கூட்டத்துல இருந்து அடிச்சு விரட்ட முடியுமா?
எல்லாம் இப்ப அதிமுக காரவங்களாம் நூத்துக்கு எண்பது சதவீத மாவட்ட செயலாளர் வந்து திமுக கிட்ட ரகசிய உடன்பாடு வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வேலை பார்ப்பாங்க?
பூரா நேற்று பாண்டே நேற்று பாண்டே பாருங்க, பாண்டே நேற்று பாண்டே பாருங்க, பத்திரிக்கைக்காரங்கள கூப்பிட்டு சிங்கம் மாதிரி பேட்டி கொடுக்குறாப்புல முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் சிங்கம் மாதிரி பேட்டி கொடுக்குறாப்புல. பாண்டையிலேருந்து நக்கீரையிலேருந்து கோவாலேருந்து அந்த அவர் டாக்டர்லேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. அடுத்து ரெட்டல இது அடுத்து திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு இவங்க இப்போ இப்படி இவங்க பத்திரிக்கைக்காரங்களை கூப்பிட்டு பேசி இவங்க ஒன்றா இருக்கலையே.
ஆ. ஒன்னா இல்ல. ஆமா,
ஆ இவங்க ஒன்றா இருந்தாவில் அவனை கலட்டி விட்டு போட்டு ஆகாதா செருப்பு ஆகாதா.
வேற வழி வேற வழியே வேற வழியே இல்லாத நிலைமைக்கு OPS, TTV, அம்மையார் சசிகலா அவங்க எல்லாருமே வந்து இந்த மாத இறுதிக்குள்ள திருச்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போட்டு ஒரே மேடையில ஏற போறதா கேள்விப்பட்டேன். அது நடக்குமா?
ஒரே மேடையில ஏறினாத்தான் நடக்கும், ஏறாட்டம் நடக்காது.
இவங்க மூணு பேரும் ஒன்னா ஒரு இடத்துல உட்கார்ந்தா வேலைக்கு ஆகும், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது.
அதைத்தான் நானும் நானும் இந்த உங்க டிவி சேனலுக்கு
நம்ம எடப்பாடி பழனிசாமியை திட்டி திட்டியே நமக்கு வந்து பேசி பேசியே அவரை சொன்னோம்னா நம்ம வேணும்னு நம்ம தாக்குற மாதிரி இருக்கான்.
அவனெல்லாம் ஒரு செல்லம்.
அவரை நம்ம பேசி இனிமே பிரயோஜனம் இல்லை.
இது எடப்பாடி பேச்சு இருக்காது.
நம்ம நம்மள நம்ம ஆளு சரியில்லையே. நம்ம நான் சொல்றேன், O P S, T T V, அம்மையார் சசிகலா அவங்க மூணு பேரும் ஒரே மேடையில ஏறி கை கோத்து அதிமுக மீட்போம்னு சொல்ல வேண்டியதானே?
இவங்க போனால்
அது எதுக்கு கேசிபி பழனிசாமி, ஜேசிபி பாண்டியன் இவங்கெல்லாம் ஒருங்கிணைப்பு குழு, அவங்களால முடியுமா?
இவங்க மூணு பேரும் போனா கூட ஒருங்கிணைப்பு குழுலாம் ஒருங்கிணைச்சா தானே ஒருங்க ரொம்ப குழு இருக்கு. அதெல்லாம் மனசு அவங்களே வெறுத்துட்டாங்களே. இது நம்ம கூவி கூவி ஒருத்தனை ஒன்று சேர மாட்டேன்ட்டாங்களேன்னா அவங்களே கேசிபி புகழேந்தி எல்லாம் கூவி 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 இந்த இப்போ ஒருத்தர் அவர் பேர் என்னமோ வர வைத்தியலிங்கம் பாவம், வைத்தியலிங்கம் பாவம் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டாரு.
கேஸ்
இவங்கள போகிற இவங்களால அந்த ஆள் முடியாமல் படுத்துக்கிட்டாரு. அதை போய் கூட மூணு பேரும் ஒன்று சேர்ந்து பார்க்கக்கூடாதா?
இல்ல
அது ஒவ்வொருத்தராக போகிறாங்க. அது என்ன ஒரு கட்சிக்காரங்களுக்கு ஒரு கட்சிக்காரங்களுக்கு என்ன அழகு?
தனித்தனியா போறாங்க.
கட்சிக்காரங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் இவங்க மக்களை எப்படி காப்பாற்றுவாங்க?
நான் என்ன சொல்றேன், இவங்க மூணு பேரும் ஒன்னா மேடையில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருந்தாதான் கட்சியை அதிமுக மீட்க முடியும், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. அப்படிதானக்கா?
கட்சியை மீட்க முடியும், இல்லாட்ட மீட்கவே முடியாது. இவங்க மூணு பேரும் சேராட்ட கழட்டி விட்டுட்ட செருப்பு வந்து காலுக்கு சேரலை அப்படின்னா அந்த செருப்பை கழட்டிட்டு வேற செருப்பு புது செருப்பை வாங்கி மாட்டுவோம்.
ஆஹ்
காலுக்கு அடங்காத செருப்பை கழட்டி விட்டுட்டு வேற செருப்பை புது செருப்பை வாங்கி மாட்டின மாதிரி இவங்க மூணு பேரும் முடிவெடுத்தாத்தே என்ன.
ம் ம்
அதை விட பறவை மாதிரி பறவை மாதிரி இவங்க பட்டம் சூடணும்னு நினச்சா இவங்க மூணு பேரும் சேர சோழ பாண்டியர் கணக்கட்டா இவங்க மூணு பேரும் ஒன்று சேரணும். வேலுநாச்சியார் தைரியம் இருக்கணும்.
ம்
வேலுநாச்சியார் சிவங்க வேலுநாச்சியார் தைரியமாக இருந்து இங்கே பெண்ணா சசிகலா சொல்லி வரணும்.
ம் ம்
மருதுபாண்டி சகோதர மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மருதுபாண்டி சகோதரன்னா அந்த வேலுநாச்சியார் சொன்னது மாதிரி இந்த கோட்டையை காளையார் கோயிலை க தகர்த்தக்கூடாது, வேலை வெள்ளைக்காரனை விரட்டி அடிங்க, இந்த கோட்டை தகர்ந்தா நான் செத்து போயிடுவேன் வேலுநாச்சியார் சொன்னதுக்கு அந்த ரெண்டு கோட்டையும் நம்ம செத்தாலும் பரவாயில்ல கோட்டையை காப்பாற்றணும்னு இன்னைக்கு ராம் இன்னைக்கு அரண்மனையே எந்த ஊர்லேயும் கிடையாது. இன்னைக்கு ராமநாதபுரம் அரண்மனையும் காளையார் கோயிலும் இன்னைக்கு சொல்லிக்குன்னா மருதுபாண்டியர்கள்னால சொல்லிக்குது. இந்த மருதுபாண்டியர் மாதிரி இவங்களுக்கு எந்த இவர் எதுக்கு இவர் ஓபிஎஸ் இப்படி மௌனம் கண்டுக்கிட்டார்?
ம் அந்த அந்த வம்சத்துல இருந்து வந்தவங்களுக்கு வீர அந்த அளவுக்கு இது இல்ல.
ஆ மருதுபாண்டியர் மாதிரி சொல்லிக்க வேண்டாமா? அம்மா கட்சியை காப்பாற்றணும், அம்மா அம்மான்னு சொன்னாப்புல போதுமா?
ஆமா.
அம்மா கட்சியை காப்பாற்றணும், ஐயா கட்சியை காப்பாற்றணும். எடப்பாடி கட்சியோ இது மற்றவங்க கட்சி கிடையாது, இது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. மருது வந்து மருது மருது சகோதரர்களை மாதிரி இவங்க நீங்க செய்வீர்களா நீங்க செய்வீர்களா அப்படின்னு இவங்க கூவுனாத்தான ஒழிச்சு இது ஒரு காலத்திலையும் நடக்காது.
ம்
கடைசியில திமுக காரங்க அல்வா கணக்கெல்லாம் தூக்கிட்டு போறேன். இவங்க வாட்டிக்கு உட்காந்துட்டு காலங்காட்டியும் காலம்.
பாப்பாக்கா நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்து
கனியும் கனியும்னு உட்கார்ந்து இருந்தாங்கன்னா
காலம் கனியாது, காலம் தன்னால கனியாது.
ஆ பழத்தை வந்து தானா பழுத்தாத்தே பழம் தானா பழுத்தாத்தான் ருசிக்கும், அடிச்சு பழுத்தா ருசிக்காது. அந்த மாதிரி தானா பழக்கிறத மக்களை வந்து பழத்தை வந்து பழுக்க வைக்கிறது இவங்க கையில இருக்கு. அது இல்லைன்னா அவ்வளோ.
இவங்க மூணு பேரும் ஒன்னா ஒரே மேடையில ஏறணுங்கிறீங்க.
ஆமா, இதுதான் கடைசி முடிவு இவங்களுக்கு. இதை விட்டுட்டு இதை விட்டுட்டு இப்படியே உட்காந்துருந்தாங்கன்னா வரும் இருபத்தாறு பாருங்க நாங்க என்ன செய்வோம்னு உட்காந்துருந்தா இருபத்தாறு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரிங்கக்கா. இருபத்தாறு.
இருபத்தாறு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இருபத்தாறு ஓடியாந்துரும் ஒரு நிமிஷம்.
ஆமா ஆமா.
ஆட்சி அரியணையில உட்காரணும்னா கோட்டையில கோட்டையில ரெட்டலை பறக்கணும்னா அந்த ரெட்டலைக்கு உண்டான வடிவம் இருக்கணும். மோடியும் நட்டாவும் என்ன செய்வாங்க? ரெட்டலைக்கு எம்ஜிஆர் கட்சிக்கு மோடியும் நட்டாலும் ஓடல.
இந்த அம்மா தான் இந்த அம்மா தான் சசிகலா அம்மா. சசிகலா அம்மா வந்து தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிஞ்சிச்சுன்னாங்களே, என்ன பணிகள் முடிஞ்சிருக்கும்?
ஆமா, இப்ப மக்கள் பூரா என்ன பேசுறாங்க? தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு, ரெட்டலை உசுறு உண்டாயிரும்னா ரெட்டலை தான் செத்து போச்சுன்னு சொல்லிட்டாங்க. கட்சிக்காரங்களும் ஒரு விசேஷ வீட்டுல சொல்லிட்டாங்க. இவங்க ஒண்ணு சேர மாட்டாங்க. கட்சிக்காரங்கிட்ட பேசி அவங்க கூட எல்லாம் சண்டை போட்டேன். என்ன நீங்கெல்லாம் ரெட்டலை கட்சிக்காரங்கன்னா சொல்லிடாதீங்க.
ஏக்கா நம்ம வந்து ஏக்கா நீங்க எடப்பாடியை விட்டுருங்க, நம்ம அவரே பேசி நான் என்ன சொல்றேன், இவங்க மூணு பேரும் ஒன்னா சேரணும். இந்த அம்மா என்ன சொன்னாங்க, தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சிருந்தாங்களே, என்ன என்ன தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சு?
அதெல்லாம் முடியல, அதெல்லாம் முடியல. சும்மா வாய்ட்ட சொன்னாப்புல போதுமா?
தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சுங்கிறது உண்மை இல்லையா?
அதெல்லாம் தொண்ணூறு சதவீதம் முடியல. மக்களே கோவிக்கிட்டு இருக்காங்க, மக்களே கோவிக்கிட்டு கட்சிக்காரனே பொறுமை இழந்துட்டேன்.
ஆனா மக்கள் எல்லாம் என்ன ஒண்ணு சேரணும்னு சொல்றாங்க, அது மட்டும் உறுதி.
மக்கள் ஒண்ணு சேர்ந்தாத்தான் கட்சிக்கு உறுப்பு உயிர் உண்டாக்கும். கட்சி செத்து போச்சுட்டாங்க.
அந்த தொண்ணூறு சதவீதங்கிறது மக்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் சொல்றாங்க அப்படிங்கறது தான். நாங்க தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோங்கிறாங்களா?
அதெல்லாம் மக்களை பத்தி உங்களுக்கு உங்க அங்க இருந்துக்கிட்டு கூவுனாப்புல போதுமா? மக்கள் ஊருக்குள்ள கூவுறது இவங்களுக்கு என்ன தெரியும்?
ஆஹ்
நாலு பேர் கூவுனாப்புல வந்து ரோட்ல வந்து ரோட்ல வந்து பேட்டி எடுக்க சொல்லுங்க. தெரு தெருவா பேட்டி தெரு தெருவா பேட்டி எடுக்க சொல்லுங்க.
ஆஹ்
மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு அப்பதான் தெரியும். நாலு பேர் ரோட்ல மெயின் ரோட்ல நாலு பேர் இப்ப பேசுனாப்புல கூவுனாப்புல போதுமா? ஒண்ணு சேரணும். ரெட்டலையே காப்பாத்தணும்னா
ஒன்னு சே ஒன்னு சே ஒன்னு சேர்ந்து OPS, TTV, அம்மையார் சசிகலா மூணு பேரும் ஒரே மேடையில் ஏறினாதான்,
ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்தாத்த ஒன்ன வாக்காலன்னா ஒன்ன கலக்கி விட்டுட்டு மூணு ஒண்ணு சேர்ந்தாத்த வரும்.
இல்லைன்னா வந்து பாஜக வந்து அதிமுக முழுங்கிருமா?
முழு முழுங்கத்தான் செய்யும். முழுங்காம எப்படி போகும்? முழுங்கினாலும் ஜெயிக்காது. அதே மாதிரி திமுகவும் வந்து தொங்கு சட்டசபையாத்தான் வருங்க. மைனாரிட்டி ஆட்சி தான் வரும் ஒழிச்சு மெஜாரிட்டி ஆட்சி மெஜாரிட்டி வராது, மைனாரிட்டியாத்தான் போவோம்.
மெஜாரிட்டியா வராது.
இவங்க என்ன இந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இவங்க இவங்க இந்த இவன் தா இவன் விஜய கட்சியை நம்பி நம்பி இவங்க வீணா போனாதான் மிச்சம் ஒழிச்சு விஜய கட்சி நம்பினாலும் எந்த கட்சியுமே வீணாத்தான் போகும்.
சரிக்கா நம்ம சரி சரிக்கா நம்ம சரி.
ஏன்னா அவன் வந்து இப்ப நிலம் வாங்கியிருக்கேன், இன்னும் உழுகவே இல்லை, இன்னும் பயிரே போடலை.
ஆமா ஆ உழுது பயிர் தெளிச்சு ஆ
ஏன் நிலம் தான் வாங்கியிருக்கேன். தமிழ்நாட்டு மக்கள்லாம் பத்து ஒரு வீட்டில் பத்து ஓட்டு இருக்குன்னா பத்து ஓட்டு விஜய்க்கு விழுகாது, பத்து விஜய்க்கு போகாது.
பொய்யே.
பொய் பூரா பொய். அவனை நம்பிக்கிட்டு இருக்காங்க. நூற்றி பதினேழு ஐம்பது.
அப்புறம் மீடியாவுல நிறைய பேர் மீடியாவுல நிறைய பேர் பேசுறாங்க விஜய்க்கு வந்து பதினஞ்சு சதவீதம் வரப்போகுதுங்கிறாங்க.
அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
ஆ அவனுக்கு என்ன, விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு?
ஏக்கா அனி ஏக்கா அநியாயத்துக்கு இந்த மீடியாவுல நிறைய மீடியாவுல அநியாயத்துக்கு பொய் சொல்றாங்க.
திமுககாரனுக்கு என்ன தகுதி இருக்கு? அது எந்த நாளும் ஆக முடியாது.
பதினஞ்சு சதவீதம் இருக்குங்கிறாங்களா, அது உண்மையா?
பூரா மீடியா மீடியாக்காரன் ஒரு பெர்சன்ட் கூட கிடையாது. நான் இன்னைக்கு அடிச்சு சொல்றேன், இதை எழுதி வச்சுக்கோங்க. விஜய விஜயகாந்த் நானாலும் பண்ண மதுரையில பிறந்த விஜயகாந்துக்கே உள்ளூர்காரங்களே விஜயகாந்துக்கே செவிக்க முடியல.
ஆ
விருதாச்சலத்துல போய் செவிச்சாப்புல.
ஆ
வன்னியர் வன்னியர் நிறைஞ்ச ஊர்ல போய் அவன் பிறந்தது மதுரை, அருப்புக்கோட்டை.
ஆ ஆ
மதுரையில இப்போ வளர்ந்தது. மதுரையில சொத்து சுகம் பூரா இருக்கு. ஆனா மதுரைக்காரரே செவிக்க வைக்கல, விருதாச்சலத்துல போய் செவிச்சாப்புல. ஒத்தே ஒத்த எம்பி,
ஆ.
ஒத்த எம்பியில எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ விருதாச்சலக்காரன் ஜெயிக்க வச்சு அவனை பாராட்டணும். விருதாச்சலத்துல இருக்க மக்களை வந்து
அப்ப அப்ப வந்து விஜயை நம்பி இருக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறீங்க.
விஜய் நம்பி மோசம் போறாங்க. விஜய் யார் நம்பினாலும் மோசம்தான். வீணா போய்
விஜய் தனிச்சு நின்று விஜய் தனிச்சு நின்று அவருடைய மெஜாரிட்டியை காமிக்கணும். நல்ல
அவன் நான் வழக்க மாட்டு அவன் நான் வழக்க மாட்டு கட்சிக்காரனா உடனே ஜெயிச்சு உடனே இங்க இவன் எவன் எவன் போய் கொள்ளையடிச்சாங்கன்னு எவனை விளக்கு மாத்து கட்சிக்காரனை இப்ப கொள்ளையடிச்சேன்னு பிஜேபி ஜெயிச்சிருச்சு. அப்ப காங்கிரஸ் காங்கிரஸ் கொள்ளையடிச்சிருச்சுன்னு விளக்கு மாத்து கட்சி உண்டாக்குனேன். அவனே விளக்கு மாத்து கட்சிக்காரனே இப்ப மாட்டிக்கிட்டான். அவன் கொள்ளை கடிச்சான், அவன் கொள்ளைக்காரனா இவன் அதுக்கு மிச்சமா திருடுனாங்க.
ஆமா, கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலே மாட்டிட்டாரு.
ஆ ஆமா, இப்ப இப்ப கொள்ளையடிக்கிற கட்சி திமுக கட்சினாலும் கொள்ளையடிக்கிறதுக்கு சப்போர்ட்டு தான் கூட இருக்க ஒழிச்சு குறையல சப்போர்ட்டு.
சரிக்கா பாப்பாக்கா, நீங்க அந்த செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டா இப்ப O PANNEERSELVAM வந்து கையை விட்டு எடுத்து காசு செலவு பண்ண மாட்டேங்கிறாரு. தென் மண்டலத்துல ஒருத்தரை, கொங்கு மண்டலத்துல ஒரு இறக்கி விட்டு தலைக்கு ஒரு ஐநூறு கோடி காசு கொடுத்து அப்படி ஆட்களை திரட்டி திரட்டி இருக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. கையை விட்டு காசு செலவு பண்ண மாட்டாரு.
மீட்டிங் போடணும் கண்டிப்பா கண்டிப்பா. மக்களை மக்கள்.
அது போக அது போக O P S, அம்மையார் சசிகலா, TTV மூணு பேரும் ஒரே மேடையில மதுரையில ஏறி ஒரு மாநாடு போடுறதா சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஆ நன்றி நன்றி.
லாகதன் டிவிக்கு நன்றி, நன்றி.
ஆ நன்றி நன்றி.